அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவில் ஒன்பது மாதங்களாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்கள் எதிர்த்து அடித்துக் கொண்டிருந்தாலும், எதிரிகளுக்கு மரண பயத்தை காட்டிக் கொண்டிருந்தாலும், இவர்கள் மிகப்பெரிய துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறார்கள். அப்படி இருந்து கொண்டுதான் இந்த புனித போரை அவர்கள் இந்த பாசிச சக்திகளுக்கு எதிராக நடத்தி வருகிறார்கள். இந்த புனித போரில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அமைப்புகளில் ஒன்றான ஹிஸ்புல்லா Lebanon இல் இருக்கிறது. Lebanon இலிருந்து இஸ்ரேலின் பல பகுதிகளை பதம் பார்த்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஹிஸ்புல்லா ஏற்படுத்துவதால் அந்த Lebanon இன் மீது போர் தொடுப்பதற்கு, தெற்கு Lebanon இற்குள் நுழைவதற்கு இஸ்ரேலிய படை முயன்று வருகிறது. அதற்குரிய முஸ்தீப்புகளில் இறங்கி இருக்கிறது. இந்த நிலையில ஹிஸ்புல்லாவும் விட்டு வைக்காமல் தன்னுடைய படை பலத்தை பல மேலும் வலுப்படுத்துவதற்காக வேண்டி பலப்படுத்துவதற்குரிய முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறது. சிரியாவிலே ஹிஸ்புல்லாவினுடைய படை பெருமளவில் இருக்கிறது. சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் படைகள் அங்கிருந்து நகர்த்தப்பட்டு சிரியா Lebanon, சிரியா இஸ்ரேல் எல்லைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்படுகிறது. இரண்டு மூன்று காரணங்களுக்காக. ஒன்று, இஸ்ரேல் Lebanon இன் மீது போர் தொடுத்தால் அந்த சிறிய இஸ்ரேல் எல்லையில் இருந்து கொண்டும் இஸ்ரேலை தாக்குவதற்காகவும் அந்த பகுதிகளை பாதுகாப்புள்ள பகுதிகளாக மாற்றி ஆயுத போக்குவரத்திற்கு ஆயுதங்கள் தாராளமாக ஹிஸ்புல்லாவுக்கு வருவதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக வேண்டியும் அந்த சிரியாவில் உள்ள பெருமளவிலான ஹிஸ்புல்லாவினுடைய படைகள் சிறிய இஸ்ரேல் எல்லைகளை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் தெற்கு Lebanon இல் தெற்கு Lebanon இல் நுழைவதற்காக தன்னுடைய படைகளை உள்ளே அனுப்பி சண்டையிடுவதற்காக இஸ்ரேலும் பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். அவர் வந்து இந்த தெற்கு Lebanon உக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழையுமையானால் இந்த போரில பார்க்காததையெல்லாம் என்ன செய்யும் உலகம் பார்க்கும், கட்டுப்பாடற்ற தாக்குதல்களை நாங்கள் என்ன செய்வோம், நடத்துவோம்.
லைவ்ல உலகத்திற்கு லைவ் செய்து கொண்டு அந்த லைவ்ல நேரலையிலேயே நாங்கள் எதை செய்வோம், இஸ்ரேலுடைய முக்கிய இடங்களை எல்லாம் அழித்தொழித்து காட்டுவோம். இஸ்ரேலுடைய படைகள் அழிக்கப்படும், இஸ்ரேலுடைய அந்த இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திரங்கள் அழிக்கப்படும், இஸ்ரேலுடைய படைகள் ஓட ஓட விரட்டப்படுவதை லைவ் செய்வோம், நேரலையிலேயே இவைகளை எல்லாம் நாங்கள் செய்து காட்டுவோம் என்று ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நேற்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஈரானும் அதிகாரப்பூர்வமாக நேற்று ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவித்திருக்கிறது. Lebanon உக்குள்ள இஸ்ரேல் நுழையுமையானால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா போராளி அமைப்புகளும் ஒருங்கிணைந்து Lebanon உக்குள் நுழையும். Lebanon இல் வந்த ஹிஸ்புல்லா, வந்த ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவானாலும், சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவானாலும், ஏமனில் இருக்கக்கூடிய ஆயுதப்படைகளானாலும், ஈராக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆயுதப்படைகளானாலும் இவைகளெல்லாம் ஒருங்கிணைந்து Lebanon உக்குள் வருவார்கள். Lebanon இல் வந்து அந்த இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய கடுமையான போர் புரியக்கூடிய போர் புரிவார்கள். இஸ்ரேலை வீழ்த்தும் வரையிலும் அழிக்கும் வரையிலும் ஓய மாட்டார்கள் என்று ஒரு எச்சரிக்கையை அதிகாரப்பூர்வமாக நேற்று ஈரான் விடுத்திருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானுடைய பல்லாயிரம் போராளிகள் இந்த இஸ்ரேலோடு போரிடுவதற்காக Lebanon உக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற செய்தியை ஆப்கான் அரசை அதிகாரப்பூர்வமாக ஈரானுக்கு சொல்லிவிட்ட நிலையில அந்த போராளிகளை அங்கிருந்து Lebanon உக்கு கொண்டு வருவதற்குரிய முயற்சிகள்ல ஈரானும் ஆப்கானும் இணைந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே நம்ம செஞ்சிருக்கோம், சொல்லி இருக்கிறோம். அது மாதிரி இந்த இஸ்ரேலுடைய போரை பற்றி இஸ்ரேலிய தலைவர்கள் பொய் சொல்கிறார்கள், அவர்களுடைய இராணுவம் மிகப்பெரிய அழிவை சந்தித்திருக்கிறது என்று நம்ம ஏற்கனவே பல பல பேர் சொன்னதை சொல்லியிருக்கிறோம். இப்போ இஸ்ஹாக் அந்த அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஒருவர் இட்ஸ்ஹாக் பிரேக் என்பவர் சொல்றாரு, இஸ்ரேலிய தலைவர்கள் எங்களுக்கு பொய்களை மட்டுமே சொல்லுகிறார்கள், போர் சம்பந்தமான எந்த உண்மையையும் இஸ்ரேல் தலைவர்கள் சொல்வதில்லை, பொய் சொல்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நாங்கள் தோற்றுவிட்டோம், எங்களுக்கு வெற்றி பெற முடியவில்லை, வெற்றி எங்களுக்கு இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி எங்கள் வீரர்களை காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளும் இன்ன பல பலஸ்தீன போராளிகளும் அடித்தே கொன்று கொண்டிருக்கின்றனர். நாங்க இந்த போர்ல நஷ்டமடைந்திருக்கிறோம், இந்த போரில் நாங்க தோல்வி அடைந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை என்று இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் இஸ்ஹாக் பிரேக் நேற்று சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி கத்தாயிபுல் கசாம் ஏராளமான செய்தி குறிப்புகளை நேற்று வெளியிட்டிருக்கிறது. பல ஏராளமான நிறைய செய்திகள் இருக்குது. எல்லாம் எங்களை அடிக்கிற செய்திகள் தான் இல்லையா? ஒரு நாக்கிரத்துல் ஜுந்து, இந்த படை வீரர்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு அந்த வாகனத்தை அதாவது அழித்து நூத்தி ஐந்து ஏசி ஏவுகணைகளை வீசி அழித்ததுல அந்த வாகனமும் அழிந்தது, வாகனத்தில் இருந்த பலர்களும் அழிந்தனர், இன்னும் பலர்கள் படுகாயமுற்றனர் என்ற ஒரு செய்தியையும் இது கத்தாயிபுல் கசாம் நேற்று நமக்கு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அது மாதிரி ஸ்பெயினுடைய முன்னாள் பிரதமர் நேற்று ஒரு அழகான விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். மனித குல வரலாற்றில் நீங்கள் பார்த்திட முடியாத ஒரு கொடுமையான பக்கங்களாக இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த பயங்கரவாத பக்கங்கள் இருக்கிறது. மனித குல வரலாற்றினுடைய கருப்பு பக்கங்களாக இந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய கொடுமைகள், இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த மனிதகுல விரோத செயல்கள் இருக்கிறது. கடந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் இப்படியெல்லாம் செய்வார்களா போரிலே என்று கற்பனை செய்து பார்த்திட முடியாத அளவிற்கு அந்த அத்துமீறல்களை, பயங்கரவாத செயல்களை இஸ்ரேல் செய்கிறது. இதற்கு முன்னால மௌனமாக இருக்கக்கூடிய உலக நாடுகள் அவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் என்றுதான் அர்த்தம். மௌனமாக இருப்பவர்களும் கள்ளத்தனத்துக்குரியவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல என்று அந்த ஸ்பெயினுடைய முன்னாள் பிரதமர் நேற்று ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். அது மாதிரி நீங்க இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இந்த படம் இருக்கு இல்லையா, போராளி சயீத் சயீத் இஸ்ஸத் என்ற ஒரு அந்த அல் ஜிஹாதே இஸ்லாமியனுடைய போராளி, சின்ன வயசு அப்படித்தானே இளைஞர், அந்த துல்கரம்ல நடைபெற்ற போரில் இவர் வீர மரணம் அடைந்திருக்கிறார். இவருக்கும் இவருடைய குடும்ப குடும்பத்திற்கும் ஆறுதல் சொன்ன ஜிஹாதே இஸ்லாமி சொல்கிறது, இது போன்ற பரிசுத்தமான இந்த இது ரத்தங்கள் பலவற்றை நாங்கள் இந்த போர்க்களத்திலே அதாவது ஓட்டி இருக்கிறோம். இந்த இரத்தங்கள் எல்லாம், இந்த பரிசுத்தமான இரத்தங்கள் எல்லாம், இந்த இளவல்களின் இரத்தங்கள் எல்லாம் எங்களுக்கு கற்பித்து தரக்கூடிய பாடம். இன்னும் நாங்கள் என்ன செய்வோம், அந்த போற வலிமையாக நடத்துவோம், தேசத்தை மீட்டெடுப்போம், பாசிசத்தை ஓட்டுவோம், ஓட்ட வேண்டும் என்கிற பாடத்தை தான் இந்த இந்த ரத்தங்கள் எல்லாம், இந்த குருதிகள் எல்லாம் எங்களுக்கு கற்று தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்றாங்க. அது மாதிரி சுஜாயியாவில ஒரு கடுமையான போர் நடந்து வருதுங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அப்ப அந்த வேலைக்கிழமையிலிருந்து இன்று வரையிலும் சுஜாயியாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட மோதல்களை இந்த கதாயிபுல் கசாமும் இதர போராளிகளும் எதிர்கொண்டு அந்த இஸ்ரேலிய வீரர்களை வீழ்த்தி இருக்கிறார்கள், ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த ரஷ்யாவினுடைய ஒரு தத்துவ ஞானி அலெக்சாண்டர் தத்துவ அலெக்சாண்டர் டுபின் என்பவர் சொல்றாரு, இந்த ரஷ்யாவிற்கு இப்போ என்ன கடமைன்னாக்கா ஏமனுக்கு அதிகமான ஆயுதங்களை வழங்க வேண்டும், ஹிஸ்புல்லாவிற்கு அதிகமான ஆயுதங்களை வழங்க வேண்டும். ஹிஸ்புல்லாவிற்கும் ஏமனுக்கும் அதிகமான ஆயுதங்களை வழங்குவதின் மூலமாக மனிதகுல விரோதிகளான இஸ்ரவேலர்களை விரட்ட வேண்டும், அழிக்க வேண்டும். இந்த பணியை புட்டின் தாமதமின்றி செய்ய வேண்டும் என்று ரஷ்ய தலைவர், ரஷ்ய அதிபரை, ரஷ்யாவினுடைய தத்துவ ஞானியாக இருக்கக்கூடிய அந்த அலெக்சாண்டர் டுபின் செய்தாரு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அது மாதிரி அந்த அல் ஜசீராவுடைய ஒரு செய்தியாளர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, உலக முஸ்லீம்கள் இதை காசாவினுடைய போராக பார்க்கக்கூடாது, காசாவுடைய மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிரான போராக பார்க்கக்கூடாது, இது இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான போராக என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த போரை எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விடக்கூடாது. முஸ்லிம் சமுதாயம் இந்த யூத சக்திகளுக்கு எதிராக, சியோனிச பாசிச சக்திகளுக்கு எதிராக அணிதிரள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய அந்த தென்மண்டலத்தில் தென்மண்டல போலீஸ் கமாண்டர் ஒருவர் சொல்றாரு, அந்த இஸ்ரேலுக்குள்ள நுகழ உள்ள நுழைந்து இஸ்ரேலுடைய இடங்களுக்குள் அதிகாரத்துக்குட்பட்ட இடங்களுக்குள் நுழைந்து ஹிஸ்புல்லாக்கள் அந்த அஞ்சு அந்த ஹமாஸ் வீரர்கள் அக்டோபர் ஏழுல தாக்குறாங்களா இல்லையா, அது போன்ற தாக்குதல்கள் மீண்டும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் வீரர்கள் தாக்கக்கூடிய அபாயம் இன்னும் அதிகம் இருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்குரிய எந்த தயாரிப்பும் இப்போது என்ன இல்லை, இஸ்ரேலிடம் இல்லை என்று அந்த இஸ்ரேலுடைய போலீஸ் கமாண்டராக இருக்கிற தென்மண்டல போலீஸ் கமாண்டர் செய்தாரு ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி கோலான் குண்டு, சிரியாவிலிருந்து பிடித்து வைத்திருக்கக்கூடிய பகுதி, அந்த கோலான் குண்டுல நேற்று ஹிஸ்புல்லா நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள்ல ஒரு கடுமையான சேதம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய வீரர்கள் அங்கு பலர்கள் செய்றாங்க, இறந்து இருக்கிறார்கள், பலர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலிய படையே வெளியிட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அதுபோன்று இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை நமக்கு சொல்வதன் மூலமும் நமது பதிவுகளை ஷேர் லைக் செய்வதன் மூலமும் நமக்கு நம்முடைய சேனலை பலப்படுத்துவதற்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.